Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக உங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem junction ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா பழைய சூரமங்கலம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பது சதுரடிங்க. முப்பத்தி அஞ்சுக்கு அறுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு மூவாயிரத்தி எட்நூறுவாங்க. ஒரு சதுர ரேட்டு மூவாயிரத்தி எட்நூறுவா. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடத்த பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem junction ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக பழைய சூரமங்கலம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பது சதுரடிங்க. அகல நீளம் முப்பத்தஞ்சுக்கு நான் அறுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. முப்பத்தஞ்சுக்கு அறுபது அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. தெற்கு திசைங்க. பிளாட்டுக்கு முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு மூவாயிரத்தி எட்நூறுவா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதில் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்க அப்பப்போ என்கொயரி பண்ணிட்டுங்க, அப்பப்போ இடத்தையும் போய் பார்த்துருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோவை நீங்கள் அப்போவே நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.